அதிகாரிகள் பண்ணும்போது 50 ட்ரிப். யார்?
பேசுறாரு அவர். அங்கே போயிட்டாங்களா என்னன்னு கேளுங்க. அங்கே நம்ம ஊருக்கு போயிட்டாங்களா பாருங்க.
ஹலோ, யார் பேசுகிறது?
அது போர்மேன், போர்மேன் கந்தசாமி போர்மேன்.
இது வரைக்கும் வந்திருக்கா?
போய் மீடியாவில் போய் நின்று கட்டுங்க.
கரண்ட் வரல. உங்கள் ஒயர்மேன் யார்?
அண்ணன்
நீலகண்டம் போதையை போட்டுட்டு பேசுகிறான்னு சொன்னால்
கொடுத்தாச்சாண்ணா பாருங்க என்னன்னு.
அவன் கொடுத்துருக்க மாட்டானு. அவன் எல்லாம் பொய் சொல்கிற போயிடுவான். கப்பலை கொடுத்தாலும் போய் போகணும்.
ஆமாம், அது எப்பொழுதும் கட் ஆகுது.
வணக்கம் சார். இதுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுங்க. அது அந்த ஏஇ மேடம் இங்கே இருக்கக்கூடாது. எங்கள் ஏரியா ஒயர்மேனை வந்து நீலகண்டம் இருக்கக்கூடாது. மீடியாவில் போட்டோம். பண்ண ஸ்பாட்டுக்கு வந்து என்ன பிரச்சனை பார்க்கணுமா இல்லையா? இபியை விட்டு நான் வர மாட்டேன்னு சொன்னேன்.
ப்ராப்பராக சரி பண்ணால் சார் நிற்கும். அது என்ன பிரச்சனைன்னு தெரியல. அவங்களும் சொல்லவும் மாட்றாங்க.
இல்லை, அவன் கேட்குறான், என்ன கேட்குறான் யார் இந்த ஒயர்மேனு? அவன் கரண்ட்டை விட முடியாது, முடிஞ்சா போடுறேன்
மாட்டிக்கார பையனும் தெரியல.
காலைல. சார், நான் வந்து தெற்குபனையூர் ஊராட்சியிலேருந்து பேசுகிறேன் சார். நான் பேர் கணேசன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்.
பேர் பேர்
எங்கள் ஊரில் வந்து எங்கள் ஊர் தெற்குபனையூர், வடக்கு பனையூர், இறையான்குடி. ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் மின்வெட்டு. தமிழ்நாட்டிலே அறிவிக்கப்படாத மின்வெட்டு எங்களுக்கு எப்படின்னு தெரியல. அது அந்த ஏஇ மேடத்தில் ஃபோன் அடித்தா 24 மணி நேரம் ஃபோன் அடித்தா ஃபோன் எடுக்கிறது இல்லை. அந்த ஏரியா உயர்மேட்ட ஃபோன் அடித்தாலும் எடுக்கிறது கிடையாது. அவன் அதுக்கு மேலே வந்து அடித்தா நான் வந்து அங்கே இருக்கிறேன் இங்கே இருக்கிறேங்கிற அப்படி நான் வந்து போதையை போட்டுட்டு படுத்துடுறான்.
யார்?
அந்த
ஜெய் ஜெய் எந்த ஜெய்?
திருக்கோலை அங்கே ஏஇ மேடம் வந்து பிருந்தா ஃபோனே எடுக்கிறது இல்லை. ஒரு ஆபத்து ஒரு நாள் வந்து பஸ்ஸு வருது, லைனை அறுந்து விழுந்துட்டு அந்த வந்து ஒயர்மேனுக்கு ஃபோன் பண்ணுறோம், ஃபோன் எடுக்கலை. இந்த ஏஇக்கு ஃபோன் பண்ணுறோம், ஃபோன் எடுக்கலை. இவங்க வந்து திருக்கோளையில் வந்து ஒரு இபியில் வந்து ஏஐயா இருக்கிறவங்க வந்து ஒரு பப்ளிக்கில் வந்து ஒரு பிரச்சனைன்னு ஃபோன் பண்ணால் ஃபோனு எடுக்கணுமா இல்லையா?
படிப்பு பாதிக்குது குழந்தை நம்ம தூங்காமல்.
இதனால் குழந்தை இன்னைக்கு வந்து எங்கள் குடும்பமெல்லாம் கொசுக்கடியில் பிள்ளைங்க, பச்சை பிள்ளைங்க கொசுக்கடியில் எடுத்து நாங்கள் வந்து 3 மணிலேருந்து ஃபோன் அடித்து பார்த்துட்டோம், இது வரைக்கும் ஃபோன் எடுக்கல. நாங்கள் திருக்கோளை இபி ஆஃபீஸில் நிற்கிறோம், கூப்பிட்டா வெளில வர மாட்டேங்கிற. அப்படி இது நிரந்தரமான நடவடிக்கை எடுக்கணும். இந்த ஏஇ இங்கே இருக்கக்கூடாது. திருக்கோளைக்கு இந்த ஏஇ இருக்கக்கூடாது. திருக்கோளைக்கு வந்து பெரிய சாபக்கேடு.